Muthuselvam weather man YouTube channel இருக்கிற அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி இன்றைக்கு விரிவான காலை வானிலை அறிக்கையாக சரியாக காலை என்பது 9 மணி அளவில் இன்றைக்கு என்பது பதிவு செய்யப்படுகிறது. நம்ம யூடியூப் சேனலுக்கு புது பார்வையாளராக வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆன்லைன் என்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைபாக மாற்றிக்கொள்ளுங்கள். Daily notifications and weather report உங்கள் செல்லுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் தற்போதைய வானிலை அமைப்பு மற்றும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாட்டில் எந்த அளவிற்கு மழை வாய்ப்புகள் இருக்கிறது என்பது பற்றி விரிவாக தெளிவாக நம்ம இந்த வீடியோவில் நம்ம பேசலாம். வீடியோவோடு கடைசி வரை இணைந்திருந்து கேட்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். தற்போதைய நிலவரப்படி கிழக்கு வங்கக்கடல் தொடங்கி தமிழக நிலப்பகுதிகள் மீது மேலும் அரபிக்கடல் வரையிலும் கிழக்கு மற்றும் கேரளாவுடைய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் மேற்கு அரபிக்கடல் பகுதி வரையிலும் ஒட்டுமொத்த அளவில் பார்க்கும்போது தமிழகம் கேரளா பகுதிகள் முழுவதுமாகவே காற்று சுழற்சி ஆக்கிரமித்திருக்கிறது. சர்க்குலேஷன் எஃபெக்ட்னு சொல்லலாம். இந்த அளவிற்கு தீவிரமான ஒரு அமைப்பு இருக்கின்ற காரணத்தினால இன்றும் நாளையும் தமிழகம் எங்கும் பரவலாக மழை இருக்கும். கடந்த 3 தினங்களாக சற்று பரப்பளவில் குறைந்து காணப்படக்கூடிய இந்த மழை பொழிவின் இந்த தீவிரம் இன்றிலிருந்து அதிகமாக இருக்கும். நிறைய மாவட்டங்களில் இன்றிலிருந்து பரவலாக பலத்த மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்றும் நாளை மட்டுமே இந்த மழை. 21ஆம் தேதிக்கு பிறகிலிருந்து 26ஆம் தேதி வரையிலும் ஒரு சின்ன இடைவெளி கொடுக்கும். ஆனால் அந்த காலகட்டத்திலும் வட மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் வழக்கம்போல் அங்கு மழைப்பொழிவுகள் பெய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. மற்ற மாவட்டங்களில் பொதுவாகவே இன்றும் நாளையும் இந்த 2 நாட்கள் ஒரு சிறப்பான ஒரு மழையை கொடுக்க போகிறது இந்த வானிலை. பொதுவாக சர்க்குலேஷன் காற்று சுழற்சி இருக்கிறதுனாலே மழை பெய்யும். ஆனால் இப்போது கேரளா மீது தமிழகம் மீது இருக்கிறது. அப்படி இருக்கிறதுனால இன்று மழை தீவிரமாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் முதற்கட்டமாக தேனி, தென்காசி, மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களில் மதியம் முதல் பலத்த மழையும், விருதுநகர், புதுக்கோட்டை, சிவகங்கை, தஞ்சை, திருவாரூர், திருச்சி, கடலூர், மயிலாடுதுறை, ஒசூர், தருமபுரி, சேலம், ஈரோடு, நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர் மற்றும் திருவாரூர், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்றைய தினம் மதியத்திற்கு பிறகு பரவலாக கனமழையும், ஈரோடு, திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர் மற்றும் சேலம், ஈரோடு, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மாவட்டத்துடைய கிழக்கு பகுதிகள் மற்றும் விழுப்புரம், புதுவை ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட பகுதிகளில் இன்றைய தினம் இரவு மாலை நேரங்களில் மழையும், சென்னை, செங்கல்பட்டு மற்றும் சென்னை புறநகர் பகுதிகள், திருவள்ளூர் மற்றும் வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், ராணிப்பேட்டை மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டங்களிலும் இன்றைய தினம் மதியம், மாலை, இரவு, நள்ளிரவு என நாளை அதிகாலை வரையிலும் மழை நீண்டு கொண்டே போகும்.
இன்றைய மழைப்பொழிவுகளை பொறுத்தவரையில் தமிழகம் எங்கும் பரவலாக மழை இருக்கிறது. எல்லா மாவட்டங்களிலும் மழை பெய்யும். ஆனால் மதியம் தென் மாவட்டம், மாலை இன்னொரு பகுதி, இரவு இன்னொரு பகுதி அப்படின்னு தான் போகுமே தவிர்த்து ஒரே நேரத்தில் எல்லா பகுதியிலும் மழை இருக்காது. மதியம் தென் மாவட்டங்களில் ஒரு 6 மாவட்டங்களை மையமாக கொண்டும், மதியத்திற்கு பிறகு மாலை நேரத்தில் ஒரு 8 மாவட்டங்களை மையமாக கொண்டும், இரவில் ஒரு 10லிருந்து 13 மாவட்டங்களை மையமாக கொண்டு அப்படின்ற முறையில் தான் மழை என்பது அமையும். அதன் அடிப்படையில் ஏறத்தாழ இன்றைய தினம் 38 மாவட்டங்களில் 95% விழுக்காடு இடங்களில் பரவலாக மழைக்கான வாய்ப்புகளும் சில இடங்களை ஒதுக்கியிருந்தாலும் நாளையும் மழை இருக்கும் அப்படின்றது இருக்கிறது அல்லவா? அதனால் நாளைய தினமும் மழைக்கான வாய்ப்புகள் நன்றாகவே இருக்கிறது. இன்றைய தினமும் நாளைய விட இன்றைய தினம் சற்று கூடுதல். இந்த நாட்களிலேயே கடந்த 3லிருந்து அடுத்த 5 தினங்களிலேயே இந்த நாள் நம்ம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நாள் மழைப்பொழிவின் வீரியம், தீவிரம், பரப்பளவு இவைகள்லாம் மிக அதிகமாக இருக்கிறது. ஆகையினால் இந்த தினமே அதிகமான மழை பெய்யும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதே சூழ்நிலையில் வட இந்திய பகுதிகளிலிருந்து பொதுவாக ஜூலைக்கு பிற்பாடு உச்சத்தில் இருக்கக்கூடிய அந்த சூரியனுடைய குத்து கதிரின் அலைகள் அப்படின்னு சொல்லலாம். அவைகள் சரியாக மே மாதத்தில் நம்ம பகுதிக்கு வந்து வட இந்தியாவை நோக்கி நகர்ந்து ஜூன் ஜூலையில் வட இந்தியாவை தொட்டுட்டு ஜூலைக்கு பிறகு எங்கு தொட்டதோ அதிலிருந்தே எங்கிருந்து வந்தோமோ அந்த பகுதியை மீண்டும் பார்ப்பதற்காக ஜூலையிலிருந்து ஜூலை ஆகஸ்ட் பயணித்து தற்போது ஆகஸ்ட் 18ஆம் 19ஆம் தேதிகளில் இந்த தேதிகளில் தமிழ்நாட்டின் வட மாவட்டங்களின் மீது அவர் வந்து ஜூலைக்கு பிறகு நகரத் தொடங்கி இப்போது ஆகஸ்ட் முதல் வாரத்திலேயே வட மாவட்டங்கள் மீது சூரியனுடைய குத்துக்கதிர் விழுந்து கொண்டிருக்கிறது. மேலும் இந்த செப்டம்பர் முதல் 15 நாட்களில் தமிழகம் முழுவதும் அந்த சூரியனுடைய குத்துக்கதிருடைய அலைகள் நகர்வு என்பது இருக்கும். இதன் காரணமாக வெப்பநிலை இயல்பை விட தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய ஒரு 20லிருந்து 25 தினங்களுக்கு சற்று அதிகமாக உணரப்படும். பல்வேறு இடங்களில் வெப்ப அலை வீசுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஒரு கோடை காலம் போன்ற ஒரு காலநிலையும் இந்த காலநிலை வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரையிலும் காணப்படுவதற்கான வாய்ப்புகளை காணப்படுகிறது. அப்படி இருந்தாலும் அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் நல்ல மழைகளும் நல்ல சுழற்சிகளும் அமையும். எப்போதுமே குளிர்ந்த நிலைக்கு எப்போதுமே மழைக்கும் குளிர்ந்த நிலைக்கும் சரிசமமாக வராது. வெப்பநிலை அதிகமாக இருந்தால்தான் மழை உற்பத்தி நன்றாக இருக்கும். இப்போது வெப்பநிலை நம்மளை தேடி வருகிறது. எல்லா ஆண்டுகளிலுமே இந்த காலகட்டத்தில் வரும், இந்த ஆண்டிலும் வருகிறது. இனிமேல் வரக்கூடிய நாட்களில் மழை நன்றாக பொழியும் அப்படின்றதில் எந்த மாற்றமும் இல்லை. அக்டோபர் மாதத்திற்குள் இந்த வட இந்திய பகுதியிலிருந்து வரக்கூடிய அந்த வெப்ப அலை சூரியனுடைய குத்துக்கதிர் பூமத்திய பகுதிகளில் விழுந்து, அதாவது இந்திய பெருங்கடல் பகுதியில் விழுந்து இந்திய பெருங்கடலையும் வெப்பமயமாதலாக ஆக்கும். ஆகையினால் வடகிழக்கு பருவமழை துவங்கக்கூடிய காலகட்டம் விரைந்து வருகிறது அப்படின்றத புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக கோடைகாலம் துவங்குவதற்கு முன்கூட்டியே, அதாவது பிப்ரவரி மாதம் இந்திய பெருங்கடலிலிருந்து சூரியனுடைய குத்துக்கதிர் விழத் தொடங்கி படிப்படியாக படிப்படியாக பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே மாதத்தில் தமிழ்நாட்டிற்கு வரும். மே மாதத்தில் தமிழ்நாட்டை தொட்டு அல்லது ஏப்ரல் 22ஆம் தேதிக்கு மேலேயே தமிழ்நாட்டுக்கு வந்துடும். ஏப்ரலிலே தமிழ்நாட்டை தொட்டு மே முதல் 2 வாரங்களுக்குள் தமிழ்நாட்டை தொட்டு விலகி வட இந்திய பகுதியை நோக்கி போகும். பிறகு செப்டம்பர் மாதங்களிலும் ஆகஸ்ட் மாதங்களிலும் மீண்டும் தன் பார்வையை தமிழ்நாடு பக்கம் திருப்பி மீண்டும் வந்து சரியாக அக்டோபர் இறுதிக்குள் இந்திய பெருங்கடலை அடையும். ஆகவே அக்டோபர் இறுதிக்குள் சூரியனுடைய குத்துக்கதிர் இந்திய பெருங்கடலை அடைந்ததன் காரணமாகவே வட இந்தியாவிலிருந்து வீசக்கூடிய வடகிழக்கு பருவமழை வருகிறது. ஆகஸ்ட் மாதத்தில் இந்த சூரியனுடைய குத்துக்கதிர் தற்போது வந்திருக்கிறது. ஸோ வருஷம் வருஷம் இதெல்லாம் நடக்கிறது என்பது இயல்பான விஷயமே. ஆகையினால் நேற்றைய தினம் சென்னையில் வெப்பநிலை உயர்ந்து இருக்கிறது. இந்த வெப்பநிலை எப்போது குறையும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. பொதுவாக இனி வரக்கூடிய அடுத்த 2 மாதங்களுக்கு இது மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அதற்கேற்றது போலவே சிறப்பான மழையும் இந்த வருஷம் பெய்யும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. செப்டம்பரிலும் நல்ல சுற்றுகள் இருக்கிறது, நல்ல மழைகள் இருக்கிறது. அக்டோபரிலும் அருமையான சுற்றுகள் அமையப் போகிறது. ஆகவே தொடர்ச்சியாக இணைந்திருங்கள் வெதர்மேன் யூடியூப் சேனலுடன். அது மட்டுமல்லாது தொடர்ச்சியாக வானிலை நிலவரங்களோடு தினசரி கட்டாயமாக இணைந்திருப்பது கட்டாயம். ஏனென்றால் இதற்கு முன்னாடியான நாட்களில் வானிலை என்பது சீராக இருந்தது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் இந்த சூரியனை குத்துக்கதிர்கள் வருகின்றது. மேலும் பல்வேறு அலைவுகள் தமிழ்நாட்டை நோக்கி வருகின்ற காரணத்தினாலும் பருவநிலையின் மாற்றம் ஒரே சீரான நிலையில் இருக்கப் போவதில்லை. 3 நாளைக்கு முன்னாடியே ஒரு பருவநிலையின் மாற்றம் மாறிவிடுகிறது. அதை நீங்கள் முன்கூட்டி அறியணும்னா தினசரி வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்தால் மட்டுமே முடியும். நம்ம சரியாக வடகிழக்கு பருவமழை துவங்குவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்கூட்டி இணைந்து பயனில்லை. 3 மாதங்களுக்கு முன்கூட்டி இணைந்திருந்து அந்த வடகிழக்கு பருவமழை பற்றி தெரிந்து கொண்டாலே அந்த வடகிழக்கு பருவமழை இப்படி தான் இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அதை வைத்து நீங்கள் அதாவது ஒரு மடங்கை விட பல மடங்கு விவசாயத்தில் லாபம் அடைய திட்டமிட்ட வேளாண்மை பணிகளை மேற்கொள்ள தொடர்ச்சியாக Muthuselvam weatherman YouTube channel பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து தினசரி வரக்கூடிய வானிலை நிலவர தகவல்களை பெற்று கொள்ளுங்கள் அப்படின்றத குறிப்பிட்டுக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.